ஹலோ வீவர்ஸ், 42 வருடத்திற்கு பிறகு மே மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் மற்றும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது நடக்க போகுதுங்க. இதன் மூலமாக கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது, நமக்கு நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில தான் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும், அதாவது கிட்டத்தட்ட இந்த 31 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதமானது கலவையான மாதமாக அமைஞ்சிருந்ததுங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளாக இருந்த ஒரு சில விஷயங்களானது கடந்த ஏப்ரல் மாதத்துல நிறைவேறாமல் போயிருக்குங்க. அதே போலதாங்க தொழில் ரீதியாக சொல்லும்படியான பெரிய அளவுக்கு முன்னேற்றமோ லாபமோ இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் ஆனது இனி வரப்போகின்ற இந்த மே மாதத்துல மாற ஆரம்பிக்குமா? தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா? உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு விஷயமானது இந்த மே மாதத்திலாவது நிறைவேறுமா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால இந்த மே மாதம் நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்துல கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில கேது, ரணருண ரோகஸ்தானத்துல சனி, களத்திரஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என 3 கிரகங்களும், அஷ்டமஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகுது அப்படின்னு. அந்த வரிசையில பார்க்கும்போது 1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், 7/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், 13/5/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் மாறுகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, 24/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், 31/5/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது இந்த மே மாதத்துல இருக்குங்க. இதன் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக சில கணிப்புகளும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மே மாதமானது தனுசு ராசி நேயர்களுக்கு, சாரிங்க, கன்னி ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமைய போகிறது. பண வரவானது திருப்தியை தரக்கூடும். கடன் விவகாரங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக அவங்களுடைய கெரியர் எப்படி இருக்க போகிறது, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, மகிழ்ச்சியான சூழலானது அமைய போகுதா, நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த ஒரு சுப காரியமானது வீட்டில் நடக்குமா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுடைய கெரியர் வைத்து பார்க்கும்போது இந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகுதுங்க. அதற்கு நீங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா உழைக்கணும். அதாவது மற்ற நாட்களை காட்டிலும் இந்த மே மாதம் முழுவதுமே இன்னுமே நீங்க அதிகப்படியாக உங்களுடைய உழைப்பை போடணுங்க. அப்படி உழைப்பை போட்டால் நிச்சயமாக அதுல முன்னேற்றமானது காணப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். தொழிலை எப்படி மேன்மைப்படுத்தலாம், எப்படி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில இந்த மே மாதத்துல இருப்பீங்க. அதன் மூலமாக சில புதிய விஷயங்களையும் நீங்க செயல்படுத்திட்டு வருவீங்க. பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்க பெறலாங்க. மேலதிகாரிகள் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மையானது உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வெளியூர் பயணமானது ஏற்படும். அதன் மூலமாக சில நல்ல வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா செய்கின்ற தொழிலை அப்படியே செய்யலாங்க. அந்த தொழிலை அடுத்த கட்டத்திற்கும் எடுத்துட்டு செல்லலாங்க. ஆனால் பெரிதளவுக்கு இப்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. கொஞ்சமாக பணத்தை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக லாபம் கிடைக்கின்ற பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேர காலத்தில் இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக உழைக்கணுங்க. அப்படி உழைச்சா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக சில ஆதாயத்தை கிடைக்க பெறுவீர்கள். உங்களுடைய வேலையில அவங்க பக்க துணையாக இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகள் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பண வருமானத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்துல உங்களுக்கு உதவிகளானது கிடைக்க கொடுங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகளானது உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்து இருப்பவர்களுக்கு அது தொடர்பான சில நல்ல செய்திகளானது உங்களுடைய காதுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பிள்ளைகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். மேலும் கன்னிராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளுமே கூட நண்பர்களாக மாறுவார்கள். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்க பணத்தை வாங்குவதாக இருந்தாலும் சரி, கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களையும் சில கெட்ட பெயர்களையும் சம்பாதிக்க நேரிடலாம் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் யாராவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மே மாதமானது சீரான நிலையானது இருக்க கொடுங்க. அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கக்கூடுமே. ஆனாலுமே பணப்புழக்கமானது கடந்த காலத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு ஏற்ப சன்மானமானது இந்த மே மாதத்தில் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிதளவுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கூட பண வருமானத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாங்க. இதற்காக வருத்தப்படாதீங்க. கூடிய விரைவிலேயே இந்த ஒரு நிலையும் மாறி நீங்க எதிர்பார்த்த புகழும் பெயரும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டி இருந்தாலுமே மிகவுமே நன்றாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களுடன் சரணடைவார்கள். எதிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்துல அதிகமாக கவனம் செலுத்துங்க. படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதுதான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. யாருடைய ஆசை வார்த்தைகளுக்கையும் நம்பி மயங்கி விடாதீங்க. இதெல்லாம் நமக்கு பிரச்சனையாக முடிந்துவிடும் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் பண விஷயங்களில் ஜாக்கிரதையாகவும் தொழிலில் ஏதாவது சில சர்க்கல்கள் வந்தாலுமே அதையும் தாண்டி நம்ம முயற்சி செய்துட்டு வரும்போது நல்லதானது நம்முடைய வாழ்க்கையில தன்னால் நடக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்ய, அதாவது பெருமாளுக்கு தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய எதிர்பார்த்த காரிய அனுகூலமானது உண்டாகும். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் ஆரம்பிக்குங்க. நீங்கள் பெருமாளுக்கு தீபம் ஏற்றும் போது நெய் விளக்காக ஏற்றுங்க. அதே போல் பெருமாளுடைய கோவிலுக்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது சென்று நீங்கள் வந்து பெருமாளுக்கு உகந்த துளசியை வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருமாள் கிட்ட இருந்து துளசியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதை தினந்தோறுமே வழிபாடு செய்துட்டு நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புங்க. உங்களுக்கு எல்லாமே காரிய அனுகூலமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கன்னிராசி உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதமானது சக ஊழியர்களுடன் ஒத்துப்போவீர்கள். பெரிய கடன்கள்ல இருந்து விடுபட உதவக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமைய போகிறது. உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழிலானது நடைபெறும். பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பு வந்து சேருங்க. சிலருக்கு வெளியூருக்கு மாற்றலும் உண்டாகும். உடனே கைகூடாவிட்டாலுமே அதற்கான விதையை இப்போது ஊன்ற வேண்டிய காலகட்டமாகவே இது அமைய போகுதுங்க. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டுங்க. மக்கள் நலனிற்கு எந்த குறைபாடும் இருக்காது. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவு சோதனைகளுமே இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம். நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலையும் வெற்றியானது கிடைக்கும். நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வழிகளானது வந்து சேரும். கன்னிராசி சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு பொன்னான காலகட்டமாக அமைய போகுது.
எதிர்கால படிப்புகளுக்கான பணிகளை இப்போதே ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. கூடிய மட்டிலும் அடுத்தவர் விஷயங்கள்ல கொஞ்சம் தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது இன்னுமே நல்லதாக இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.